அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த ஐயப்பன் பாடல். உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர் தோழா. உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர் தோழா. பத்திரமாய் பாதுகாக்கும் பந்தளன் பாலா, பத்திரமாய் பாதுகாக்கும் பந்தளன் பாலா. பம்பா நதி தீர்த்தம் தரும் பரமதயாளா, பம்பா நதி தீர்த்தம் தரும் பரமதயாளா, பரமதயாளா. உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர் தோழா. நித்தம் உனக்கு பண்ணுவோம் அபிஷேகமே, நிதி குவிந்து நீங்குமையா எம் சோகமே. நித்தம் உனக்கு பண்ணுவோம் அபிஷேகமே, நிதி குவிந்து நீங்குமையா எம் சோகமே. சத்திய ரூபன் உன்னால் கூடும் யோகமே, சத்திய ரூபன் உன்னால் கூடும் யோகமே. சாசா உன்னால் தீர்ந்திடும் சந்தேகமே, தர்மசாஸ்தா உன்னால் தீர்ந்திடும் சந்தேகமே. உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர் தோழா. வித்தகா உனை வேண்டி விரதம் இருந்திடுவோம், விருப்பத்துடன் இருமுடியை சுமந்திடுவோம். வித்தகா உனை வேண்டி விரதம் இருந்திடுவோம், விருப்பத்துடன் இருமுடியை சுமந்திடுவோம். முத்திரை தேங்காயில் நெய் நிரப்பி கிளம்பிடுவோம், முத்திரை தேங்காயில் நெய் நிரப்பி கிளம்பிடுவோம். முனைப்புடன் மேடு பள்ளங்களை கடந்திடுவோம், முனைப்புடன் மேடு பள்ளங்களை கடந்திடுவோம். உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர் தோழாம்.
ரத்தின மகுடத்தை உனக்கு மாட்டிடுவோம். ரட்சகா உன்னிடத்தில் வரம் கேட்டிடுவோம். ரத்தின மகுடத்தை உனக்கு மாட்டிடுவோம். ரட்சகா உன்னிடத்தில் வரம் கேட்டிடுவோம். முத்து பொன்மணியாரம் சூட்டிடுவோம். முத்து பொன்மணியாரம் சூட்டிடுவோம். முதல்வா உன்னை புகழ்ந்து சந்தம் மீட்டிடுவோம். முதல்வா உன்னை புகழ்ந்து சந்தம் மீட்டிடுவோம். உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பிற வழிகள் வகுக்கும் உயிர்த்தோழாம். பித்தர்களின் புத்தியை கூர்திட்டிடுவாய். பிரியத்துடன் எமக்கமுதம் ஊட்டிடுவாய். பித்தர்களின் புத்தியை கூர்திட்டிடுவாய். பிரியத்துடன் எமக்கமுதம் ஊட்டிடுவாய். புத்தொளியை பாய்ச்சி இன்பம் கூட்டிடுவாய். புத்தொளியை பாய்ச்சி இன்பம் கூட்டிடுவாய். நாங்கள் புகழுடனே திகழ வழி காட்டிடுவாய். நாங்கள் புகழுடனே திகழ வழி காட்டிடுவாய். உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பிற வழிகள் வகுக்கும் உயிர்த்தோளாம். தத்துவத்தை எங்களுக்கு போதிப்பாய். தந்திரம் செய்வோருடனே வாதிப்பாய். தத்துவத்தை எங்களுக்கு போதிப்பாய். தந்திரம் செய்வோருடனே வாதிப்பாய். சித்தமதை தெளிய வைக்க சோதிப்பாய். சித்தமதை தெளிய வைக்க சோதிப்பாய். சீரை பாரெங்கும் பெருக்கி சாதிப்பாய். சீரை பாரெங்கும் பெருக்கி சாதிப்பாய். உத்திரத்திலே உதித்த உத்தம சீலா, நாங்கள் உயர்வை பெற வழிகள் வகுக்கும் உயிர்த்தோழா. நன்றி, வணக்கம்.